நிறைய குடும்பங்கள் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடக்கல. ஏன் இன்னைக்கு நம்ம வீடு எலும்பு துண்டுகளை போல இருக்கு தெரியுமா? கணவன் கணவனை போல வேத வசனத்தின்படி நடக்கல. மனைவி மனைவிய போல வேத வசனத்தின்படி நடக்கல. பெற்றோர்கள் பெற்றோர்களை போல வேத வசனத்தின்படி நடக்கல. பிள்ளைகள் பிள்ளைகளை போல நடக்கல. ஏன்னா எல்லாரும் தனக்கு இஷ்டமானபடி நடந்துட்டு இருக்கிறாங்க. வேதத்தின்படி யாரும் நடக்கக்கூடிய குடும்பங்கள் குறைவு, சபைகள் குறைவு, ஊழியர்கள் குறைவு. அதான் சொன்னாங்க, முதல் எழுப்புதல் எங்களுக்குள்ள வரணும், சபைக்குள்ள வரணும். இங்க இல்லாத ஒண்ணு வெளியே எதிர்பார்ப்பது பிரயோஜனம் இல்லாதது, பிரயோஜனம் இல்லாதது. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் என்ன சொல்லுகிறேனோ அதன்படி நீ தீர்க்க தரிசனம் சொல்லு. ஏசாயா அழகா சொல்ற, ஆண்டவரே நீர் கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன், நீங்க கற்பித்தபடியே தீர்க்க தரிசனம் சொன்னேன். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறபடி நான் செய்யும் போதுதான் அங்க எழுப்புதலே நடக்கும். அப்ப ஆண்டவர் மூணு காரியத்தை உங்களுக்கு எனக்கு சொல்லுகிறார். ஒண்ணு, ஜெபிக்க சொல்லுகிறார். எல்லா சூழ்நிலையிலும், எல்லா சூழ்நிலையிலும் ஜெபம் பண்ணு. ஏன்னா அழகா மத்தேயுல ஆண்டவர் சொல்றாரு, ஏப்பா நீ கவலைப்படுறதுனால உன் சரீரத்துல ஒரு முழத்தை முடியுமா? அப்ப உன்னால செய்ய முடியாத ஒரு காரியத்துக்காக நீ ஏன் கவலைப்படுற? உன் பாரத்தை எல்லாம் தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு. என் ராஜ்யத்தை தேடி வா. முதலாவது என் ராஜ்யத்தை தேடி வா, என் நீதியை தேடி வா. உனக்கு தேவையானதை நான் என்ன செய்யறேன், கொடுக்குறேன். அதனால அழகா பவுல் சொல்றாரு, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பத்தை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல வேண்டுதல்ல தேவனுக்கு தெரியப்படுத்து. பவுல் சொல்லி முடிச்சுட்டாரு. ஏசப்பா உலகத்துல வாழும்போது சொல்லிட்டாரு, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணு, விழித்திருந்து ஜெபம் பண்ணு, இடைவிடாம ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் ஜெபம் பண்ணு. பள்ளத்தாக்குகள் எலும்பு துண்டுகளா இருந்தாலும் நீ ஜெபம் பண்ணு. மாற முடியாத சூழ்நிலையா இருந்தாலும் ஜெபம் பண்ணு. உயிர் பெறுமா உயிர் பெறாதா தெரியாத ஆண்டவரே, நீ ஜெபம் பண்ணு. உயிர் பெற வைக்க வேண்டியதே என் வேலை. உன் வேலை என்ன? ஜெபிக்கிறது உன்னுடைய வேலை. ஜெபிக்கிறது உன்னுடைய வேலை. அழிந்து போகிற ஜனங்களுக்காக திறப்பில் இருக்கிற ஒருவனா தேடினேன்றார், யாரையும் காணோம். அப்ப ஆண்டவர் ஜெபிக்கக்கூடிய சிலரை தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஜெபிக்கிற மனிதன் மூலமாகத்தான் அந்த எலும்பு துண்டுகளாய் காட்சி அளிக்கிற அந்த பள்ளத்தாக்குல ஒரு பெரிய சேனை உண்டாகும். எலும்பு துண்டுகளாய் இருக்கிற குடும்பம் ஒரு சேனையாக மாறும். ஜெபம் இல்லைன்னு என்ன ஆகாதுங்க, மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை, மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப ஆண்டவர் விரும்புகிற காரியம் ஒண்ணு ஜெபின்றாரு. ரெண்டாவது காரியத்தை சொல்றாரு, நீ சர்வ சிருஷ்டிக்கு போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு, புறப்பட்டு போன்றார்.
யோசித்து பாருங்க. நம்ம ஜெபிக்கிறோம், நல்லது. நம்ம தனிப்பட்ட முறையில ஜெபிக்கிறோம், கூடி ஜெபிக்கிறோம், குடும்பமா ஜெபிக்கிறோம், சபையாய் சேர்ந்து ஜெபிக்கிறோம், ஊழியர்களாய் சேர்ந்து ஜெபிக்கிறோம். ஜெபம் நல்லது. ஆனா அதுக்கு அடுத்த ஒரு படியை கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன செய், புறப்பட்டு போ, சுவிசேஷத்தை சொல்லு. இன்னைக்கு எத்தனை பேர் அவர் கட்டளையிட்டபடியே நாம் செய்கிறோம்? ஆண்டவர் சொல்றாரு, நீ புறப்பட்டு போனா உனக்கு தேவையான ஆத்துமாவை நான் எங்க என்ன செய்வேன், ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு புறப்பட்டு போவதற்கு நீங்களும் நானும் தயார் இல்லை. ஆனா எதிர்பார்க்கிறோம் எழுப்புதல் வேணும். ஜெபம் பண்ணியாச்சு, ஜெபம் பண்ணியாச்சு. பாண்டு சொல்றாரு, என் தீர்க்க தரிசன வார்த்தையை நீ சொல்லுன்றாரு. பள்ளத்தாக்குக்கு போய் நின்னாச்சு. ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்னால முடியாது, உங்களால தான் முடியாப்பான்னு சொல்லி ஜெபத்தை ஏறெடுத்தாச்சு. இப்ப அடுத்த ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தையை நீ சொல்லு, என் வார்த்தையை நீ சொல்லு. யாருக்கு? எலும்பு துண்டுகளுக்கு சொல்லு. என் சுவிசேஷத்தை உன்னுடைய குடும்பத்துல, உன்னுடைய இணைச்சர பந்துக்கள் மத்தியில, இதோ உணர்வில்லாத இருக்கிற அந்த ஜனங்கள் மத்தியில சுவிசேஷத்தை சொல்லு. சுவிசேஷம் அறிவிக்கிற சபைகள் குறைவு, சுவிசேஷம் சொல்லுகிற நபர்கள் குறைவு. பெருசா இல்ல, ஒரு வார்த்தை. ஆனா அதுக்கு ஆங்கிலத்துல சொல்லுவோம் குட் நியூஸ், நல்ல செய்தி, பெரிய சுவிசேஷம். இயேசுநாதர் வந்தார், பாவத்துக்காய் மரித்தார், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார், நம்ம பாவத்தெல்லாம் மன்னிக்கிறார், திரும்ப வரும்போது நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போகிறார். ஒரு நிமிஷம் கூட இல்லாத ஒரு வார்த்தை இல்ல, தேவையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒருத்தனுக்கு, கவலையோடு இருக்கிற ஒருத்தனுக்கு, கவலைப்படாதப்பா, கடவுள் சூழ்நிலை மாத்துவாரு. இந்த ஒரு வார்த்தை அவருடைய இருதயத்தை மாற்றும். அடிமைத்தனத்தில் இருந்தாலும் நாகமான இடத்துல அடிமையா போன அந்த ஒரு சிறுபெண் ஒரே வார்த்தை தான் சொல்றான், எங்க ஊர்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, அங்க போங்க சரியாயிரும். ஒரே வார்த்தை. சமாரியா ஸ்திரீ ஓடி போய் சொல்றான், இதோ நான் யாரை பார்த்தேன், மேசியாவை பார்த்தேன், என் வாழ்க்கையை பத்தி அப்படியே தெளிவா சொல்றாரு, வந்து பாருங்க. சமாரியாவில் அநேகம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு அந்த பெண்ணை நம்ம, அவள் தவறானவள், ரைட்டு, தவறான ஒரு பெண்ணை ஓடி போய் ஒரு வார்த்தை சொல்லும் போது அத்தனை பேர் ரட்சிக்கப்படுறாங்கன்னா, இன்னைக்கு நான் யோக்கிய, நான் நல்லவன், நான் பரிசுத்தவான், நான் பரிசுத்தவாட்டின்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம ஓடி போய் இயேசுவை நாங்க பார்த்தோம், அவர் அற்புதம் செஞ்சார், அடையாளம் செஞ்சார், அவர் மகிமை, அவர் பாவத்தை மன்னிக்கிறார் என்ற சத்தியத்தை சொன்னா எத்தனை ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வருவார்? யோசித்து பாருங்க. ஆனா நம்ம என்ன செய்யறீங்க? புறப்பட்டு போவதில்லை. இருக்கிறாங்க, ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, சில சுவிசேஷகர்கள் இருக்கிறாங்க, அப்போஸ்தலர்கள் இருக்கிறாங்க. அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இருக்கிற இடத்துல, நீ வேலை செய்யற இடத்துல, நீ படிக்கிற இடத்துல, நீ தங்கி இருக்கிற இடத்துல அநேக எலும்பு துண்டுகள் உயிர் பெறாத குடும்பங்கள் நிறைய உண்டு.
எல்லாவற்றையும் இழந்திருக்கிற குடும்பங்கள் நிறைய உண்டு. சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம தவித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்கள் நிறைய உண்டு. ஆண்டவருடைய வார்த்தையை அந்த குடும்பத்துக்கு ஒரே ஒரு வார்த்தையை சொன்னா போதும், தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில மகிமையான காரியத்தை செய்வது அவர் வேலை. அல்லேலூயா. ஏன்னா பிலிப்பு குறித்து அழகா இருக்கு. அவன் சமாரியா பட்டணத்துக்குள் போய் அங்க இருக்கிற ஒரு பட்டணத்துக்குள்ள பிரவேசிச்சு சுவிசேஷத்தை பிரசங்கித்தான். அவ்வளவுதான் அவன் வேலை. அடுத்த வார்த்தை வரும், கர்த்தர் அவனை கொண்டு அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அங்க திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படி காரியத்தை நடப்பித்தான். அப்ப இன்னைக்கு ஏன் வந்து எழுப்புதல் நடக்கல, ஏன் ரட்சிப்பு நடக்கல, ஏன் மாற்றங்கள் வரலன்னா, ஜெபிக்கிறது உண்மைதான். அடுத்தது நாம புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சொல்ல மறந்து விடுகிறோம். ஃபர்ஸ்ட் எந்த எலும்பு என்ன ஆகணுங்க? எலும்புனாதான் மத்த எலும்பு எல்லாமே வந்து சேரும். இதுவே இங்கேயே உட்கார்ந்துட்டு எழுப்புதல் வேணும், எழுப்புதல் வேணும், எழுப்புதல் வேணும், எழுப்புதல் வேணும்னா எல்லாரும் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் பாருங்களேன், வசனம் அழகா சொல்லுது, அறிவிக்காவிட்டா நான் எல்லாருமே ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறப்பா. பாஸ்டர் உட்கார்ந்து ஜெபம் பண்றாரு, நீங்களும் உட்கார்ந்து ஜெபம் பண்றீங்க, எல்லாருமே ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம். அத்தனை சபையும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கு, நல்லதுதான். ஆனா அதே வார்த்தை சொல்லுது, நீ புறப்பட்டு போன்ற ஒரு வார்த்தை இருக்குது இல்ல, இந்த வார்த்தையை நாம ஏன் எடுக்க மாட்டேங்கிறோம்? இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குதோ, இது கொஞ்சம் வேதனையா இருக்குதோ? எழுப்புதல் வேணும்னா பள்ளத்தாக்கு சேனையாய் மாற வேண்டும் என்று சொன்னா புறப்பட்டு போனாதான் முடியும். அல்லேலூயா. புறப்பட்டு போனாதான் முடியும். புறப்பட்டு போக வேண்டியது என் வேலை, மத்ததெல்லாம் அவர் வேலை. சொல்ல வேண்டியது என் வேலை. ரட்சிப்பு கர்த்தருடையது, அது ஆண்டவர் வேலை. கேட்கறது கேட்க வைக்காதது அவர் வேலை. இருதயத்தை திறக்கிறது அவர் வேலை. உணர்வை கொண்டு வருவது அவர் வேலை. அவன் ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வருவது அவர் வேலை. உன் வேலை என்ன, அதை கரெக்டா செய்யு. நீ புறப்பட்டு போ, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு. அவன் ரட்சிக்கப்பட்டு வந்தான்னா பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்தானம் கொடு. வரலையா விட்டுரு. அது யார் பாடு? அவருக்கு ஆண்டவருக்கும் உள்ள பாடு. இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்றது என்ன? சுவிசேஷம் அறிவிப்பது நம்ம மேல் விழுந்த கடமை. அப்ப பள்ளத்தாக்கு முழுவதும் எலும்பு துண்டுகளா இருக்கிறது, அது உயிர் பெற வேண்டுமானால் ஜெபிச்சா மட்டும் பத்தாது, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கவும் வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்கவும் வேண்டும். நற்செய்தி எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்குதான் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. 10 நாள் மேல் வீட்டாரெல்லாம் கூடி ஜெபம் பண்ணிருக்கிறாங்க. 50வது நாள் ஆவியானவருடைய அபிஷேகம் கிடைச்சாச்சு, பற்பல பாஷைகளை பேசுறாங்க, மகிமை வெளிப்படுது. அதுக்கப்புறம் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்களா? பேதுரு எழுந்து நின்று பிரசங்கித்தார். கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். யார் யா இந்த இயேசு? அவர்தான் தெய்வம், அவர்தான் ரட்சிப்பை கொடுக்கிறார், அவர்தான் எங்களை இந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறார், அவருடைய மகிமையில தான் நாங்க இங்க நிக்கிறோம்னு சொல்லி ஒரு ஜீவனுள்ள சாட்சியாய் வசனத்தை பிரசங்கிக்கிறான். அந்த வசனம் போன உடனே தான் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். யாருக்கும் ஒரு வார்த்தை ஏசப்பா நேசிக்கிறாருன்னு சொல்ல மாட்டோம், church க்கு வான்னு கூட சொல்ல மாட்டோம், ஜெபம் பண்ணி சரியாயிருன்னு கூட சொல்ல மாட்டோம். ஆனா என்னதுங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கார பிரச்சனையில இருக்கிறார், நமக்கு நல்லா தெரியுது, நமக்கு நல்லா தெரியுது. ஆனா ஒரு நாள் கூட போய் என்ன செய்ய மாட்டோம், சரிங்க உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம், ஆண்டவர் உங்க பிரச்சனையை மாத்துவாரு. அவன் ஜெபம் பண்றானோ இல்லையா அது ரெண்டாவது, நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம், ஆண்டவர் உங்க பிரச்சனையை மாத்துவாரு, நீங்க கவலைப்படாதீங்க, இயேசுநாதரை நம்புங்கன்னு சொல்லி போட்டு வந்துருங்க. அன்னைக்கு நைட் உட்கார்ந்து அவனுக்காக ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வாரு. செயல்படுறதுக்கு ரெடியா இருக்காரு, பேசுறதுக்கு நீங்களும் நானும் ரெடியா இல்ல, சத்தியத்தை சொல்றதுக்கு நீங்களும் நானும் ரெடியா இல்ல, ஏசப்பா நான் நேசிக்கிறாருன்னு சொல்றதுக்கு ரெடியா இல்ல, ஐயா கவலைப்படாதீங்க, அம்மா கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உதவி செய்வாருன்னு சொல்றதுக்கு ரெடியா இல்ல. வசனம் சொல்றது, என் கட்டளை நீ சொல்லு, ஆண்டுடைய வார்த்தையை நீ பிரசங்கம் பண்ணு, சுவிசேஷத்தை நீ பிரசங்கம் பண்ணு, நற்செய்தி நீ சொல்லு, உன் கணவனுக்கு உன் மனைவிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காரியத்தை சொல்லு. மூணாவது சொல்றாரு, நீ பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் நான் கற்றுக் கொடுத்த யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு போதகம் பண்ணு. ஆண்டு சொன்னது என்னங்க, ஜெபம் பண்ணுன்னு சொல்லிட்டாரு, பண்றோம். சுவிசேஷம் சொல்லுன்ட்டாரு, சொல்றோம். இப்ப ஆலயத்துக்கு வந்தாச்சு, அந்த ஆத்மா ஆண்டவருக்குள்ள நிலைச்சு நின்னாச்சுன்னா அதோட போதும் விட்டுறக்கூடாதுங்க. கர்த்தர் கற்றுக் கொடுத்தவைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மன்னிப்புனா என்ன சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு எத்தனை மனைவி தான் கணவனை மன்னிக்க முடிய மாட்டேங்குது தெரியுமா? இதுக்கு ஜெபம் பண்ற மனைவி தான், ஜெபம் பண்ற கணவன் தான், ஜெபம் பண்ற ஊழியக்காரன் தான். ஆனா என்ன செய்ய முடியுங்க? வேத வசனத்தின்படி அன்பு காட்ட முடியவில்லை, வேத வசனத்தின்படி பொறுமையா இருக்கல, வேத வசனத்தின்படி சகித்து கொண்டு போகல, வேத வசனத்தின்படி விட்டு கொடுத்து போகல. ஏன்னா இதை குறித்து எந்த போதனைகளும் நாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. இது சொன்னா இங்க வராம போயிருவாங்களோ, தப்ப சுட்டி காட்டினா வராம போயிருவாங்களோ, நீங்க செய்யறது தப்பு, வசனத்தின்படி இப்படி இருக்க கூடாதுன்னு சொன்னா நமக்கு ஆத்துமா வேற ஏதோ ஒரு பக்கம் ஷிஃப்ட் ஆகி போயிருமோ, பயப்படுறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஒரு ஆத்துமா ஞானஸ்தானம் எடுத்துருச்சுன்னா நான் உங்களுக்கு எதையெல்லாம் கற்றுக் கொடுத்தனோ ஒன்ன கூட கூட்டவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம், அத்தனையும் அந்த ஆத்துமாக்கு சொல்லிக் கொடு. அல்லேலூயா. எசேக்கியேல் சொல்றா, நீர் கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன், நீங்க கற்றுக் கொடுத்தபடியே தீர்க்க தரிசனம் சொன்னேன். என்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தபடி வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோமோ, ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்கிறோமோ, அன்றைக்கு தான் எழுப்புதல் ஆரம்பிக்க முடியும். இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. என் ஜெபங்கள் இருக்கலாம், ஓடலாம், பிரயாசப்படலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறபடி நான் செய்கிறேனா?